ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை வச்சு இப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாமானோ கூடவே நிறைய நிறைய கிச்சன் டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக நாம் கேப்சிகம் சமையலுக்கு டெய்லியுமே யூஸ் பண்ண மாட்டோம். அப்படியே யூஸ் பண்ணாலும் அது பாதி தான் யூஸ் பண்ணியிருப்போம். பாதியை கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது சீக்கிரமாக அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்காமல் இந்த மாதிரி கேப்சிகமை கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள இந்த விதை பகுதி எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த கேப்சிகம் இந்த விதையோடையே இருக்கும்போது சீக்கிரமாக அழுகிரும். ஸோ அந்த விதை பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு வேண்டிய மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் கேப்சிகம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே போல் இந்த விதைகளெல்லாம் அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. நீங்கள் வீட்டில் தொட்டியில் செடி வளர்த்துறவங்களா இருந்தால் கூட இந்த விதைகள்லாம் நல்லா உலர்த்திட்டு அந்த மண்ணில் அப்படியே தூவி விட்டுருங்க. இதிலிருந்து வேர் முளைச்சி உங்களுக்கு கேப்சிகம் செடியாக வளர்ந்து வரும். அடுத்ததாக சில பேரோட கைக்கு மாவு எப்படி ஆட்டி வச்சாலும் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட மாவு சீக்கிரமாக புளிச்சு போய் பொங்கி பொங்கி வடிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சீக்கிரமாக புளிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். மாவு ஆட்டி வச்சுட்டு அந்த மாவு மேலே ஒரு வெத்தலையை இந்த மாதிரி கவுத்தி போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மாவு சீக்கிரத்தில் புளிக்காமல் இருக்கும். அடுத்ததாக நிறைய பேர் மஷ்ரூம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்காமலே விட்டுருவோம். இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மஷ்ரூம் எல்லாத்தையும் ஒரு பெரிய பவுலில் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மஷ்ரூம் மேலே உள்ள மண்ணெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் பாருங்கள் எந்த அளவுக்கு மண் வந்திருக்குன்னு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இந்த மஷ்ரூம்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற விட்டுருங்க.
நிறைய பேர் இந்த மஷ்ரூம் மேலே உள்ள ஸ்கின்னெல்லாம் அப்படியே உரிச்சு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது அதில் உள்ள நியூட்ரிஷன்ஸ்லாம் போயிடும். ஸோ அந்த அளவுக்கு அதை க்ளீன் பண்ணணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா ஊற விட்டுட்டு இப்போ நீங்கள் கட் பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக மிக்சி ஜார் அப்படியே யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோடைய பிளேடெல்லாம் கொஞ்சம் ஷார்ப்னஸ் குறைஞ்சிக்கிட்டே போயிடும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம தேங்காய் சட்னியோ அல்லது இஞ்சி பூண்டோ அரைக்கும் போது அரைப்படாமல் அங்கங்கே முழுசாக கிடக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய பிளேடில் ஷார்ப்னஸ் குறைஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி உங்கள் மிக்சி ஜாருக்கு வேண்டிய மாதிரி கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துருங்க. இந்த உப்பை நீங்கள் சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் உப்பு போட்டு பவுட்ரு பண்ணும்போது உங்களுடைய பிளேடு நல்லா ஷார்ப் ஆயிரும். இது ஒரு சிம்பிளான டிப்பு தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக எதையுமே ஸ்மூத்தாகவே கட் பண்ணவே மாட்டேங்குது, சிசரோட பிளேடில் ஷார்ப்னஸ் குறைஞ்சி போயிருச்சு அப்படிங்கிறவங்க இந்த ஒரு சிம்பிளான டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த சிசரை புதுசு மாதிரியே நல்லா ஷார்ப்பாக்க முடியும். அதுக்கு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாத்திரையோட அட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த அட்டையை இனிமேல் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி மொட்டையான உங்கள் சிசரை வச்சு இந்த மாத்திரையோட அட்டைகள்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இதை நல்லா கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுடைய சிசரோட பிளேட்லாம் நல்ல ஷார்ப்னஸ் ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்ட மாத்திரையோட அட்டையை அப்படியே குப்பையில் போட்டுறாதீங்க. இதை சூப்பரான ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கருத்து போன என்னோட வெள்ளி கொலுசு எடுத்திருக்கேன். இந்த கொலுசை இந்த மாத்திரையோட அட்டை வச்சே நல்லா பளபளன்னு பாலிஷ் பண்ண முடியும். ஒரு பவுலில் இந்த கொலுசு எடுத்து போட்டுருங்க. இதோடையே நம்ம கட் பண்ணி போட்ட மாத்திரையோட அட்டையும் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நல்ல சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க. இதோட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15-20 நிமிஷம் போல் ஊற விட்டுருங்க. ஸோ பாருங்கள், நான் ஒன்றுமே செய்யலை, அதை தேய்ச்சி கூட விடலை. எந்த அளவுக்கு கொலுசுலேருந்து அழுக்கெல்லாம் வெளியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு ப்ரஷ் வச்சு லேசாக நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும். ஸோ ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு வேண்டியதில்லை. நீங்கள் லேசாக தேய்ச்சாலே உங்கள் கொலுசு நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி பளபளன்னு ஆயிரும்.
ஸோ எல்லா இடத்துலையும் இந்த ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்போ நான் உங்களுக்கு தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. ஸோ உங்களுக்கு அந்த தண்ணியை பார்க்கும்போதே தெரியும் கொலுசில் உள்ள கருப்பு ஃபுல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இந்த கொலுசை வேறு ஒரு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேஸ்ட்டாக போகிற இன்க்ரீடியன்ட் வச்சே நம்மளுடைய கொலுசை சூப்பராக புதுசு மாதிரி மாற்றியாச்சு. இனிமேல் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் கொலுசை புதுசு மாதிரி மாற்றிடுங்க. அடுத்ததாக கோதுமை தோசைக்கு கோதுமை மாவு கரைக்கும் போது அதை கட்டி விடாமல் கரைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ கோதுமை மாவு கூட இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து மாவு கரைச்சி பாருங்கள். ஒரு நிமிஷத்துலையே நீங்கள் மாவை எந்தவித கட்டிகளும் இல்லாமல் கரைச்சிட முடியும். அதுக்கு 1 கப் கோதுமை மாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வேண்டிய அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி விடுங்க. இந்த மாதிரி கரைக்கும் போது மாவு கட்டியே விழாமல் ரொம்ப ஸ்மூத்தாக கரைஞ்சி வந்துடும். ஸோ உங்களுக்கு கஷ்டப்பட்டு கரைக்கணும்னு வேண்டியதில்லை, ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி கரைச்சி எடுத்துடலாம். தோசையும் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இந்த சிம்பிளான டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்களுடைய வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிச்சிருங்க. நிறைய பேர் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்களும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அடுத்ததாக பன்னீர் பாக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ணால் அதை ஃபுல்லுமே நம்ம யூஸ் பண்ணணும். அல்லது பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி வைக்கிற மாதிரி இருந்தால் சில சமயம் அந்த பன்னீர்லாம் அப்படியே காஞ்சி போன மாதிரி ஹார்டாயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பன்னீர் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அந்த கட் பண்ண பன்னீர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது பன்னீர் ட்ரை ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மீன் கழுவும் போது பார்த்திங்கன்னா கழுவி முடித்ததுக்கப்புறம் என்ன தான் சோப்பு போட்டு கழுவுனாலும் கையில் அந்த மீனோட கவுச்சி ஸ்மெல் அடிச்சிட்டே இருக்கும். அல்லது சில பேருக்கு மீன் கழுவி முடித்ததுக்கப்புறமா கையில் ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி எரிச்சலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு மீன் கழுவுறதுக்கு முன்னாடியே கையில் இந்த மாதிரி ஃபுல்லுமே நல்ல தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க.
ஸோ எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வழக்கமாக மீன் கழுவுற மாதிரி கழுவி எடுத்தீங்கன்னா ஸோ லைட்டாக சோப் வாஷ் பண்ணாலே போதும், கையில் எந்தவித மீன் கவுச்சி ஸ்மெல்லும் அடிக்காது அண்ட் கையில் எந்தவித எரிச்சலும் வராது. இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி உங்கள் கிச்சனில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.